Hello all, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Hope all are fine. நானும் ரொம்ப நல்லா இருக்கேன். இந்த vlog பார்த்திங்கன்னா இதில் நிறைய விஷயம் வந்து சொல்லியிருக்கேன். முக்கியமாக நீங்கள் கேட்ட என்னோடய நெய் ப்ரிப்ரேஷன் வீடியோவும் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். நிறைய பேர் வந்து பாலாடை எப்படி எடுக்கிறது அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. ஸோ அதோட டீட்டெயில்ஸும் வந்து இதில் நான் சொல்லியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக வந்து வீடியோவை உங்கள் ஃப்ரீ டைமில் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். இப்போ நான் ஃப்ரீசர்லேருந்து ஒரு 2 கண்டெய்னர் வந்து எடுத்திருக்கேன் இல்லையா, இது ரெண்டுலேயுமே வந்து ஒரு 2 மந்த்ஸாக கலெக்ட் பண்ணி வச்சுருந்த பாலாடை தான் வந்து ஸ்டோர் பண்ணியிருக்கேன். பட் இப்போதைக்கு வந்து இதில் ஒரு கண்டெய்னர்லேருந்து மட்டும்தான் நான் வந்து நெய் எடுக்க போகிறேன். உங்களுக்காக ரெஃபரன்ஸ்க்காக 2 இதுலேயே வந்து எப்படி ஸ்டோர் பண்ணியிருக்கேன், ஏன்னா நிறைய பேர் கெடாதா அப்படின்லாம் வந்து கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் வந்து காமிச்சிருக்கேன். இப்போ பாலாடை எப்படி கலெக்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் வச்சுருக்க இந்த பால் பார்த்திங்கன்னா காலையில் ஒரு 7, 7:30க்கெலாம் வந்து காய்ச்சியாச்சு. இப்போ நான் இதிலிருந்து ஆடை வந்து ஒரு 10 மணி போல் எடுக்கிறேன். ரொம்ப லேட் ஆயிடுச்சுன்னா நல்லா பால் ஆறி வந்து ஆடை கோர்த்துருக்கும். அதை லைட்டாக ஸ்பூன் வச்சு எடுத்து அப்படியே டைரெக்டாக கண்டெய்னரில் ஆட் பண்ணி நல்லா ஏர்டைட் கண்டெய்னராக இருக்கணும். அதை வந்து அப்படியே ஃப்ரீசரில் வைக்கணும். நான் இப்போ வந்து ஃப்ரீசரில் வைக்காததுக்கு காரணம் பார்த்திங்கன்னா, நான் நெய் செய்ய போகிறேன் இல்லையா, ஸோ ரொம்ப வந்து கெட்டியாக இருக்கும், அது லைட்டாக இலகி வரணுங்கிறக்காக ஃப்ரீசரில் இல்லாமல் தனியாக கீழே வந்து வைக்கிறேன். பட் கண்டிப்பாக வந்து நீங்கள் நெய் செய்கிற வரைக்கும் சேர்த்து வைப்பீங்கல்ல, அது ஃபுல்லாக வந்து ஏர்டைட் கண்டெய்னரில் போட்டு ஃப்ரீசரில் தான் வைக்கணும். உங்களுக்கு ஸ்பூன் வச்சு ஆடை வந்து எடுக்க வரலைன்னா டேரெக்டாக வந்து வடிகட்டி வச்சு கூட வடிச்சுக்கலாம். அப்படியே ஆடை வந்து ஃபில்டர்லேயே வந்து தங்கிரும். ஸோ அதை அப்படியே எடுத்து கண்டெய்னருக்கு நீங்கள் மாற்றிக்கலாம். வாவ். மீன்வைல் காலையிலே வந்து வீட்டு வேலை எல்லாமே முடிச்சுட்டு கையோட ஃப்ரெஷ்ஷப்பும் ஆகிட்டேன். அடிக்கிற வெயிலுக்கு வந்து 2 வேளை குளித்தாலும் பத்தாது போல், அப்படி தான் இருக்குது. குளிர்காலத்தில் ஒரு தடவை கூட குளிக்கிறதுக்கு அவ்வளோ வந்து முடையாக இருக்கும். ஒரு உண்மை சொல்லணும்னா வழக்கம் போல தான், வெயில் காலம் வந்தால் எப்படா குளிர்காலம் மழைக்காலம் வரும்னு தோணும். அதே மாதிரி குளிர்காலம் மழைக்காலம் வந்தால் எப்படா வெயில் காலம் வரும்னு தோணும். ரீசெண்டாக நம்ம சேனலில் ஆட் ஆயிருக்க நியூ சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு நிறைய பேருக்கு ஒரு டவுட் இருக்குது. அது என்னென்னா, நான் ஓன் ஹவுஸில் இருக்கேன்னா ரெண்டட் ஹவுஸில் இருக்கேன். நான் ரெண்டட் ஹவுஸ்னு சொல்கிறீங்க, அப்புறம் இதுக்கு செல்ஃப்லாம் வந்து சைடில் அட்டாச் பண்ணியிருக்கீங்க, உங்கள் ஓல்டு வீடியோவில் செல்ஃப்லாம் இல்லையே அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது வந்து எனக்கு தேவைப்பட்டுச்சு. ஸோ அதனால் வந்து ஹவுஸ் ஓனர்கிட்ட பெர்மிஷன் வாங்கி வந்து சைடில் செல்ஃப் வந்து அட்டாச் பண்ணிக்கிட்டோம். இங்கே தான் வந்து கண்டிப்பாக இனி பல இயர்ஸ்க்கு இருக்க தான் போகிறோம். ஸோ கண்டிப்பாக தேவைப்படுது அப்படின்னு கேட்டை வந்து நாங்கள் அட்டாச் பண்ணியிருக்கோம். அண்ட் ஃபைனலாக உங்கள் டவுட்ஸ் வந்து கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்க்கு வந்து தோசையும் அண்ட் என்னோடய ஃபேவரேட் தக்காளி கத்திரிக்காய் போட்ட கடையில் வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் எங்கள் பாட்டி செய்கிறதெல்லாம் சொல்லவே வேண்டாம், எத்தனை தோசை உள்ளே போகும்னே தெரியாது. ஸோ அதை வந்து சாப்பிட்டு அடுத்து வந்து நெய் செய்கிற வேலையில் வந்து இறங்கியாச்சு. அண்ட் இப்போ நீங்கள் நெய் செய்ய போகிறீங்கன்னா மெயினாக ஒரு ப்ரீ ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்லா ஒரு 2 பாத்திரம் அளவு வந்து கூலிங் வாட்டர் வந்து ரெடி பண்ணி வச்சுருங்க. அதுதான் வந்து இந்த ப்ராசஸ்க்கு ரொம்ப முக்கியமே. அண்ட் இப்போ உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், நானும் வந்து ஒரு பவுல் ஃபுல்லாக வந்து கூலிங் வாட்டர் ஆட் பண்ணிவிட்டு ஜாரில் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்க பாலாடெல்லாம் ஃபுல்லாக ஆட் பண்ணி அதில் ஒரு 3 டம்ளர் அளவு கூலிங் வாட்டர் வந்து ஆட் பண்ணி பல்ஸ் மோடில் வந்து ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு கிரைண்ட் பண்ணுறப்ப க்ரீமியாக தான் இருக்கும். அண்ட் அதுக்கடுத்து வந்து கிரைண்ட் பண்ண கிரைண்ட் பண்ண இந்த மாதிரி நல்லா திரிஞ்சு வெண்ணெய் வந்து தனியாக வந்துடும். அண்ட் ஒரு சிலர்லாம் கண்டினியூவாக அப்படியே அரைச்சிட்டு எனக்கு வெண்ணெயே வர மாட்டேது சிஸ்டர் அப்படின்னு சொல்கிறீங்க. கண்டினியூவாக அரைச்சிங்கன்னா எப்படி வந்து வெண்ணெய் வரும்? எந்த அளவுக்கு வந்து பாலாடையும் உள்ளே இருக்க தண்ணியும் கூலிங் இருக்கோ அந்த அளவுக்கு வந்து வெண்ணெய் திரிஞ்சு வரும். நீங்கள் இப்படி ஸ்பீடாக அரைக்கிறதுல வந்து ஜார் சூடாயிரும். ஸோ வந்து வெண்ணெய் வந்து திரியாது, அப்படியே க்ரீமியாக தான் இருக்கும். ஸோ இந்த மிஸ்டேக்கை மெயினாக வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. இப்போ ரெடியான வெண்ணெய் வந்து ஜார்லேருந்து எடுக்கிறப்ப நல்லா உருண்டை பிடிச்சி அந்த எக்ஸ்ட்ரா இருக்க வாட்டர்லாம் வந்து பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம ஒரு பவுலில் வந்து கூலிங் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் வந்து அப்படியே ஆட் பண்ணி 2-3 தடவை நல்லா பெரட்டி விடுங்க. ஏன்னா அதில் இருக்கிற எக்ஸஸாக நிறைய அழுக்கு இருக்கும், அது எல்லாமே வந்து வந்துடும். உங்களுக்கு தண்ணியோட கலர் பார்த்தாலே வந்து அதோட டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ அதே மாதிரி இன்னொரு பாத்திரத்துலேயும் நான் வந்து கூலிங் வாட்டர் தான் ஆட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அந்த அழுக்காக இருக்கு இல்லையா, அந்த தண்ணியிலேருந்து வெண்ணெயை வந்து இந்த தண்ணிக்கு வந்து நம்ம மாற்றிக்கலாம். இப்போ உங்களுக்கு வாட்டர் கலர் பார்த்தாலே டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். இப்போ பாருங்கள் இது எவ்வளோ கிளியராக இருக்குன்னு. இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா வெண்ணெய் அதாவது பட்டர் வந்து ரெடி ஆயிருச்சு. நீங்கள் அதிகமாக யூஸ் பண்ணுவீங்கன்னா அப்படியே ஒரு ஏர்டைட் கண்டெய்னரில் எடுத்து ஸ்டோர் பண்ணி ஃப்ரீசரில் வந்து வச்சுக்கிட்டிங்கன்னா பட்டர் ரெடி. இப்போ இதை வந்து எப்படி நெய் உருக்கலாம் அப்படின்னு பார்க்கலாம். நல்லா ஒரு அடிகனமான பாத்திரம், அப்படி இல்லைன்னா இந்த கடாய் மாதிரி எடுத்துக்கோங்க. அது லைட்டாக சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பட்டரை வந்து அதில் ஆட் பண்ணிடலாம். ஃப்ளேம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சிம்லேயே, அதாவது ரொம்ப லோ ஃப்ளேமில் தான் இருக்கணும். இப்போ வெண்ணெய் நல்லா முழுசாக கரைஞ்சிருச்சு. இது வந்து இந்த மாதிரி நல்லா நுர பொங்கி வரும். சைடில் வந்து எடுத்து விட்டுட்டே இருங்க. இப்போ மெதுவாக வந்து அது அப்படியே திரிய ஆரம்பிக்கும். நீங்களே வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெண்ணெய் கரைய ஆரம்பிக்கிறப்போ ஒயிட் கலரில் தான் இருக்கும். இந்த மாதிரி திரிய ஆரம்பிக்கிறப்ப நல்லா வந்து ஒரு நெய்க்கான அந்த எல்லோயிஷ் கலர் வந்து வந்துடும். அண்ட் மெயினாக வாசனை வந்து ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த வீட்டில் செஞ்ச நெய்க்கான அந்த டிஃப்ரென்ஸ் வந்து அதுலேயே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிரும். அண்ட் நெய் நல்லா தெளிஞ்சு வந்தது உள்ளே லைட்டாக கட்டி கட்டியாக கசடு வந்து இருக்கும். அது ஒயிட் கலரில் இருக்கும். அது லைட்டாக ப்ரௌன் கலரில் மாறினதும் அப்படியே வந்து ஃபைனலாக கருவேப்பிலை அப்படி இல்லைன்னா முருங்கைக்கீரை சேர்த்து வந்து ஆஃப் பண்ணிடுங்க.
இப்போ அது ஆறுனதுக்கப்புறம் நல்லா வந்து வடிகட்டிக்கலாம். நான் அந்த கேப்பில் வந்து என்னோடய ஃபேவரட் லஞ்ச் காம்போவையும் வந்து முடிச்சுட்டேன். சிம்பிளாக வந்து பாவக்காய் பொரியல் நல்லா எண்ணெயிலேயே வதக்குனது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். நிறைய பேருக்கு பாவக்காய் பிடிக்காது, பட் என்னோடய ஃபேவரட் வெஜிடபிள்னால் அது பாவக்காவும் ஒன்று. அண்ட் தயிர் வச்சு இந்த காம்பினேஷன் வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நெய் வந்து நல்லா ஆறிடுச்சு. நான் வந்து வடிகட்டி வச்சு ஃபில்ட்ரு பண்ணிக்கிறேன். நல்லா ஒரு ஏர்டைட் கண்டெய்னர், கிளாஸ் கண்டெய்னர், அப்படி இல்லைன்னா ஸ்டீல் கண்டெய்னர், எதில் வேணாலும் நீங்கள் ஸ்டோர் பண்ணலாம். பட் கண்டிப்பாக வந்து பிளாஸ்டிக் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணக்கூடாது. அண்ட் அதே மாதிரி சூடாக இருக்கப்போ கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிக்கலாம். என்கிட்ட வந்து பிளாஸ்டிக் ஃபில்ட்ரு தான் இருக்குது அப்படிங்கிறனால நான் நல்லா ஆறுனதுக்கப்புறம் வந்து ஃபில்டர் பண்ணேன். அப்படி இல்லைன்னா பிளாஸ்டிக்கில் இருக்க அந்த நச்சுத்தன்மை வந்து இதில் ஆட் ஆயிரும் இல்லையா? இன்கேஸ் உங்ககிட்ட ஸ்டீல் வடிகட்டி இருந்ததுன்னா அதில் கூட நீங்கள் ஃபில்ட்ரு பண்ணிடலாம். பட் சூடாக இருக்கப்போ ஃபில்ட்ரு பண்ணிங்கன்னா கண்டிப்பாக வந்து கண்டெய்னரை க்ளோஸ் பண்ணி வைக்காதீங்க. நல்லா வந்து க்ளோஸ் பண்ணாமல் ஆற விடணும். ஏன்னா நீங்கள் அந்த ஹீட்லேயே வந்து க்ளோஸ் பண்ணிங்கன்னா நீர் கோர்த்துரும், அப்புறம் வந்து சீக்கிரமாகவே வந்து கெட்டு போயிடும். அண்ட் அவ்வளோதான், நம்ம சூப்பராக வந்து நெய் ப்ரிப்பேர் பண்ணியாச்சு. இது வந்து ஒரு நாள் விட்டு நெக்ஸ்ட் டே எடுக்கிறப்ப நல்லா அந்த ஆட்லெல்லாம் வர்ற மாதிரி அழகாக மணல் மணலாக இருக்கும். அண்ட் வாசனையும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதை ஸ்டோர் பண்ணுறது பார்த்திங்கன்னா ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. நார்மலாக வந்து சைடில் அப்படி இல்லைன்னா கீழே வந்து வைங்க. கண்டிப்பாக வந்து ஃப்ரீசரில் வைக்க தேவையில்லை. அண்ட் இந்த ஒர்க்கெல்லாம் முடிக்கிறக்கே ஈவினிங் வந்து 5-6 ஆகிடுச்சு. என்னடா இதுக்கே இவ்வளோ நேரமாக நினைக்காதீங்க. நான் ஷூட் பண்ணிகிட்டே எடுக்கிறனால ஒவ்வொரு ஆங்கிளும் மாற்றி மாற்றி வைக்கிறனால எனக்கு டைம் வந்து இதிலே எக்ஸ்டெண்ட் ஆயிரும். அண்ட் ஈவினிங் வந்து அம்மாவும் வீட்டுக்கு வரேன்னு சொல்லியிருந்தாங்க. வரப்போ வந்து சிக்கன் எடுத்துகிட்டு வர சொல்லியிருந்தேன். ஏன்னா ஒரு 2 வீக்ஸாகவே வந்து நான்வெஜ் சாப்பிடவே இல்லையா, ஒரு திடீர் கிரேவிங்ஸ் மாதிரி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அண்ட் அம்மாவும் வந்து ஈவினிங் வரப்போ வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. நானும் கையோட எல்லாம் க்ளீன் பண்ணி சூப்பராக வந்து சில்லியும் ரெடி பண்ணிட்டேன். கரெக்டாக ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. ஸோ ஃபேமிலியாக உட்காந்து சூப்பராக சில்லியும் சாப்பிட்டு நைட் டின்னருக்கு வந்து தோசாவும் தேங்காய் சட்னியும் தான் ரெடி பண்ணியிருந்தேன். அதையும் அப்படியே சாப்பிட்டு ஊருக்கு ஒரு திடீர் பிளானாக வந்து கிளம்பியாச்சு. அண்ட் ஊருக்குன்னா எங்கே போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோடய அத்தை வீட்டுக்கு தான் வந்து கிளம்பிட்டோம். ஆக்சுவலாக அங்கே அண்ணி பொண்ணு வந்து இருக்கா. ஸோ சர்ப்ரைஸாக வந்து கிளம்பி போகலாம் அப்படின்னு தான் கொஞ்சம் லேட் நைட்டாக வந்து கிளம்புனோம். அண்ட் அங்கே ஸ்டே பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு 4 டேஸ் தான். பட் வீட்டையே பேக் பண்ணுற மாதிரி எங்கள் சார் அவரோட டாய்ஸ் எல்லாமே வந்து பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஏன்னா கண்டிப்பாக வந்து அங்கே போர் அடிக்கும். ஸோ அதனால் வந்து இங்கே முடிஞ்ச வரை என்னென்ன பேக் பண்ணி எடுத்துகிட்டு போகிறோமோ அதெல்லாம் தான் அவருக்கு என்டர்டைன்மெண்ட். ஸோ அவரும் வந்து எல்லாமே ஈகராக பேக் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அண்ட் ஒரு சிலர் தம்பியை வச்சுட்டு எப்படி மேனேஜ் பண்ணி எல்லா ஒர்க்கையும் செய்கிறீங்க அப்படின்னு கேட்டிருக்கீங்க. அது எனக்கு நிறைய பேர் பர்சனலாகவும் டிஎம் பண்ணி கேட்டிருக்கீங்க.
அதுக்கு ஒரு முக்கிய பங்கு வந்து இந்த டாய்ஸ்ன்னு கூட நான் சொல்லுவேன். Because தம்பிக்கு வாங்குகிற டாய்ஸ் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் டாய்ஸாக தான் இருக்கும். அதாவது இந்த கட் பண்ணுறது, சேர்க்கிறது, கையால் வந்து எழுதுறது, கிறுக்கிறது, இந்த மாதிரி தான். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணுன்னா ட்ராயிங் நோட் கொடுத்து ஒரு 10 கலர்ஸை கொடுத்துட்டா இஷ்டத்துக்கு அவர் பாட்டு கிறுக்கி ஏதாவது பண்ணி விளையாடிட்டு இருப்பார். அண்ட் எனக்கு தெரிஞ்ச வரை இன்னுமே நிறைய பேர் இந்த மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் டாய்ஸ்லாம் ஆன்லைனில் தான் கிடைக்கும், இன்ஸ்டாவில் தான் கிடைக்கும், ப்ரைஸ் ஜாஸ்தியாக இருக்கும், வாங்க முடியறதில்ல அப்படின்னு வந்து ஒரு சிலர் வந்து நினைக்கலாம். பட் ஒரு உண்மையை சொல்லணுன்னா வீட்லேயே ஒரு 4 பாத்திரத்தை கொடுத்து தண்ணியை வந்து மாற்றி மாற்றி சிந்தாமல் ஊற்ற சொல்லுங்களேன், அதுவே நாளை பின்ன அவங்களுக்கு ட்ரெயின் ஆகிடும். இதெல்லாம் ஒரு மோட்டார் ஸ்கில் டெவலப்மெண்ட் தான். ஸோ எதையும் வெளியே தேடாமல் வீட்டுக்குள்ளேயே வந்து நிறைய விஷயங்கள் வச்சு அவங்கள என்கேஜ் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் that's all. இந்த vlog வந்து இதோட நான் எண்ட் பண்ணிக்கிறேன். ஹோப்ஃபுல்லி இது உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங்.